இன்று மகளிர் தினம். தற்போது இலங்கையில் பிரபலமான பெண், போலீசாருக்கே ஆட்டம் காட்டி வரும் இஷாரா செவ்வந்தி காவல்துறை அதிகாரிகளால் வலை வீசி தேடப்பட்டு வருகின்றார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் பிரதான சூத்திரதாரியாக தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தி என்ற 25 வயதுடைய பெண். இந்த பெண்ணை கண்டுபிடிக்க போலீசார் மக்களிடம் உதவி கோரியிருந்தனர். தற்போது இந்த பெண் இந்தியாவிற்கு கடல் மார்க்கமாக சென்றுள்ளதாக சந்தேகம் எழுந்திருக்கின்றது காவல்துறை அதிகாரிகள் மத்தியில். இந்த பெண் இருப்பதாக தகவல் கிடைத்த சுமார் 200 இடங்களில் பாதுகாப்பு பிரிவினர் சோதனைகளை நடத்தி வந்த போதிலும் இஷாரா செவ்வந்தியை கண்டுபிடிக்க முடியவில்லை. மற்றும் ஒரு சந்தேகம், தென் மாகாண கடற்கரை வழியாக இந்த பெண் இந்தியாவிற்கு சென்றிருக்கலாம் என்ற மிகப்பெரிய சந்தேகமும் எழுந்துள்ளது. இந்நிலையில் இஷாரா செவ்வந்தி பற்றிய அனைத்து தகவல்களையும் இந்திய புலனாய்வு பிரிவுக்கு பகிர்ந்து கொள்ள போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். எவ்வாறாயினும் இஷாரா செவ்வந்தியை கண்டுபிடிப்பவருக்கு 1.2 மில்லியன் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படும் என காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள்.